1913ஆம் ஆண்டில் இந்தியா அதன் முதல் படத்தின் வெளியீட்டை கண்டது. இப்போது ஒரு நூற்றாண்டு கடந்துவிட்ட நிலையில் இந்திய சினிமா பல ஆயிரம் மைல்கற்களை கடந்துள்ளது. அந்த வரிசையில் முதல் 8 மைல்கல் குறித்து பார்க்கலாம். ராஜா ஹரிஷ்சந்திரா என்ற முதல் இந்திய திரைப்படம் இந்திய திரையுலகில் ஒரு வெற்றிகரமான சாதனை படைத்து. கொரோனேஷன் சினிமாட்டோகிராப் மற்றும் வெரைட்டி ஹாலில் இந்த படம் திரையிடப்பட்டது. சினிமாவில் ஒலியின் முன்னோடியான ஆலம் ஆரா, ஒரு வயதான ராஜா மற்றும் அவரது போட்டி ராணிகளைக் கொண்ட ஒரு திரைப்படம் இது. சவாலான ரெக்கார்டிங் நிலைமைகள் மற்றும் மறைக்கப்பட்ட ரகசியங்களுக்கு மத்தியில் உருவாக்கப்பட்ட இந்த படத்தை முடிக்க பல மாதங்கள் ஆனது. 1937ஆம் ஆண்டு வெளியான கிசான் kanya திரைப்படம் முதன் முதலில் இந்திய சினிமாவில் கலர் படமாக அறிமுகமானது. ஒரு விவசாயியின் சவாலான வாழ்க்கையையும் விவசாயியாக அவர் அனுபவித்த பின்விளைவுகளையும் இந்த படம் கூறியுள்ளது. 1935ஆம் ஆண்டு வெளியான தூப் சாவோன் திரைப்படம் மூலம் முதன் முதலில் பின்னணி பாடல் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டது. மேலும் திரைப்பட நடிகர்கள் நேரடியாக பாடும் வழக்கமான முறையிலிருந்து விலகி பாடினார். 1942 எ லவ் ஸ்டோரி இந்திய சினிமாவின் முதல் டால்பி ஒலி திரைப்படம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. டால்பி ஒலி தொழில்நுட்பத்தின் அறிமுகம் இந்த திரைப்படம் மூலம் கொண்டுவரப்பட்டது. 1949 டிசம்பரில் cinematograph சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்ட பிறகு மதுபாலா மற்றும் மோதிலால் நடித்த ஹான்ஸ்டே ஆன்ஷு திரைப்படம் A சான்றிதழை பெற்ற முதல் இந்திய திரைப்படம் என்ற பெருமையை பெற்றது. சுபாஷ் கை இந்தியாவில் திரைப்படங்களுக்கு காப்பீடு செய்யும் நடைமுறையை தொடங்கியதற்காக அங்கீகரிக்கப்பட்டவர். முதலில் காப்பீடு செய்யப்பட்ட bollywood திரைப்படமாக தால் திரைப்படம் வரலாறு படைத்தது.